கருத்து கணிப்புகள் எல்லாம் கருத்து திணிப்புகள் என உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி தெரிவித்துள்ளார். covai Sugunapuram பகுதியில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் covai என்றும் காணாத வளர்ச்சியை அடைந்துள்ளது என தெரிவித்தார். கோவையில் புதிய சாலைகளை அமைத்துள்ளதோடு முக்கிய சாலைகள் அகலப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் இதன் மூலம் விபத்துகள் குறைக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் கூறினார். 6 புதிய அரசு கல்லூரிகள் அமைத்துள்ளோம் எனவும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம், covai விமான நிலைய விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகின்றன எனவும் அவர் தெரிவித்தார். covai அரசு மருத்துவமனை மேம்படுத்தப்பட்டுள்ளது எனவும் 2011க்கு பிறகு கோவையில் கட்ட பஞ்சாயத்து நில அபகரிப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு உள்ளது எனவும் கூறிய அவர், வாக்களித்த மக்களுக்கு நன்றி உணர்வுடன் மனசாட்சியுடன் பணியாற்றியுள்ளோம் என தெரிவித்தார். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வர அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் கருத்து கணிப்புகள் எல்லாம் கருத்து திணிப்புகள், எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதே கள நிலவரம் எனவும் அவர் தெரிவித்தார். திமுக முக்கிய நிர்வாகிகளுடன் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது எனவும் திமுகவினர் கள்ள ஓட்டு போடவும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து வருகின்றனர், அதிமுக அப்படி இல்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும், நம்முடைய covai மாவட்ட மக்கள் அனைவருக்கும், அதே போல thirupur நீலகிரி நான் பொறுப்பாளர் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட மக்களுக்கும், அதே போல மீண்டும் எடப்பாடியாரை, நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்களை 2021 மீண்டும் முதலமைச்சராக ஆக்கப் போகிற அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் வணக்கம். நம்முடைய covai மாவட்டத்தில் இப்பொழுது அவிநாசி சேர்த்து 11 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த 11 சட்டமன்ற தொகுதிகளிலும் நிறைவாக 50 ஆண்டுகளில் இல்லாத வளர்ச்சியை இன்றைக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக மிகப்பெரிய வளர்ச்சியை, covai என்றும் காணாத வளர்ச்சியை இன்றைக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றியுடன், குறிப்பாக 2011 மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்னால், அதற்கு பின்னால் 4 ஆண்டு காலமாக அண்ணன் எடப்பாடி தலைமையிலான அம்மாவின் அரசு covai மாவட்டத்துக்கு என்னென்ன திட்டங்கள் கேட்டோமோ அத்தனையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது. covai மாவட்டத்திலே எனக்கு அனைத்து சாலைகளும், முக்கியமான சாலைகள், குறுக்கு சாலைகள், கிராம சாலைகள், அனைத்து சாலைகளும், அதே போல வட்டார சாலைகள், வட்டச்சாலைகள், இன்றைக்கு அனைத்து சாலைகளும் இன்றைக்கு புதிதாக போட்டிருக்கிறோம். புதிய சாலைகளை கண்டுபிடித்து போட்டிருக்கிறோம். ஆகவே இவ்வளவு சாலைகள் எந்த காலத்தில் அமைத்தது கிடையாது. இன்றைக்கு முக்கியமான சாலைகள் எல்லாம் போடப்பட்டு, குறிப்பாக Avinashi road, Trichy road, Mettupalayam road, Sathy road, Thondamuthur road, Palakkad main road, Pollachi road முக்கிய சாலைகள். மற்ற குறுக்கு சாலைகள் நிறையா இருக்குது, அது எல்லாம் போட்டுருக்கோம். இந்த சாலையெல்லாம் போடப்பட்டு அகலப்படுத்தப்பட்டு டிவைடர் சென்டரில் வச்சு தடுத்து விளக்குகள் போட்ட காரணத்தினால் விபத்துகள் குறைக்கப்பட்டது. இப்போ இந்த ரோடு கூட பார்த்தீங்கன்னா எப்பவுமே விபத்துகள் அதிகமாக இருக்கும், நிறைய உயிரிழப்பாயிட்டே இருக்கும். இந்த உயிரிழப்புகள் 80% இன்றைக்கி குறைக்கப்பட்டிருக்கிறது. பாலங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஒரே ஒரு பாலம் இருந்தது. 91ல் அம்மா அவர்கள் இன்னொரு பாலம் வடகோயம்புத்தூரில் கட்டினாங்க கோயம்புத்தூரில். அதுக்கப்புறம் 2 பாலம் தான் இருந்தது. இன்றைக்கி எல்லா சிக்னல் பாலங்கள், எல்லா மெயின் ரோடு பாலங்கள், பொதுமக்கள் சுலபமாக அவங்க செல்கின்ற இடத்துக்கு சுலபமாக செல்கின்ற வகையில் சிக்னல் நிற்காமல் போகின்ற வகையில் இன்றைக்கி அற்புதமான பாலங்கள். குறிப்பாக அவிநாசி ரோட்டில் கூட இன்றைக்கி 10 கிலோமீட்டர் பாலம் கட்டுறோம். இன்றைக்கி வேகமாக நடந்துட்டு இருக்கு. இப்படி பாலங்கள் அவசியமான இடத்துல பூரா இன்றைக்கு பாலங்கள் கட்டிட்டு இருக்கு. அதே போல் இன்றைக்கு கல்லூரிகள் எடுத்துட்டிங்கன்னா அவிநாசியில் சேர்த்து 6 கல்லூரி, இதை வாரி வாரி வழங்கியவர் அந்த எடப்பாடியார் அவர்கள். இது நினைச்சே பார்க்க முடியாது. 6 கல்லூரி நாங்கள் பெற்று தந்திருக்கிறோம். அம்மாவுடைய அரசு தந்திருக்கு, முதலமைச்சர் தந்திருக்கார். நீங்கள் வெறும் 1500 ரூபா, 2000 ரூபா, 1000 ரூபா ஃபீஸு தான் படிக்கிறாங்க நம்முடைய குழந்தைகள், மாணவ மாணவிகள். இன்றைக்கி மற்ற காலேஜ் எல்லாம் ப்ரைவேட்லாம் போனால் உங்களுக்கு 30,000 ரூபா ஃபீஸ் ஆகும். இன்றைக்கி 6 கல்லூரி கொடுத்துருக்குறோம். கடைசியாக கூட இன்றைக்கி உமன்ஸ் கல்லூரி, மகளிர் கல்லூரி தெற்கு தொகுதியில் கொடுத்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் கடவான மெட்ரோ ரயில் அறிவிப்பு இந்த பட்ஜெட்லையும் கூட சேர்த்து 6000 கோடிக்கு மேலே இன்றைக்கி அறிவிச்சிட்டாங்க. இது ஆரம்பிட்ட வேலை நடந்திருக்கு. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, 70 ஆண்டுகளாக அங்கே ஒரு அமைப்பு போட்டு குழு போட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. யாரும் செய்யலை. அம்மா ஜியோ போட்டாங்க. நிதியை ஒதுக்கியவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இந்த 70 ஆண்டுகால பிரச்சனையை தீர்த்து வைத்து 50% மேல் வேலை முடிந்திருக்கு. அதே போல் ஏர்போர்ட் விரிவாக்கம் 20 வருஷமாக போராடிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு குழு அமைச்சு உண்ணாவிரதமெல்லாம் இருந்தது. அவங்களுக்கு உரிய விலை கொடுத்து இன்றைக்கி அந்த நில எடுப்பு ஆரம்பித்து நடந்துட்டு இருக்கு. வரும் மிகப்பெரிய வேலை வாய்ப்பு உருவாகும். நிறைய ஃப்ளைட்டெல்லாம் வரும், எல்லா நாடுகளுக்கும் ஃப்ளைட் நமக்கு வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதிகமான அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் இந்தியாவிலேயே அதிகமான வீடுகள் கோவை மாவட்டத்தில் கட்டி கொடுத்துருக்குறோம். இப்போ ஸ்மார்ட் சிட்டி மேம்படுத்தியிருக்கிறோம், 9 குளங்கள் மேம்படுத்தியிருக்கிறோம். அதே போல் ரேஸ் கோர்ஸு, அரசுரம்லாம் ஸ்மார்ட் ரோடு போட்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நிறைய பேர் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய அந்த வீடுகளை எடுத்து அவங்களுக்கு தேவையான வீடுகள், அடுக்குமாடி வீடுகள் கொடுத்து நல்ல வசதியோட லிஃப்டோட 400 சதுரடியில் நல்ல வீடுகள் கொடுத்து அதில் ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது, டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, அப்படி நல்ல வீடுகளை கொடுத்து இன்றைக்கி அவங்களுக்கும் நல்ல வாழ்வாதாரத்தை கொடுத்து நம்ம அனுப்பி அதில் மீட்டெடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஸ்மார்ட் சிட்டியில் அற்புதமாக மேம்படுத்தியிருக்கிறோம். ஆகவே நம்முடைய மக்களெல்லாம் பொழுது கலக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அரசு மருத்துவமனை எல்லா பக்கம் அம்மா மினி கிளினிக் 70 கிளினிக் முதலமைச்சர் கொடுத்துருக்காரு 2000ல். அதே போல் மாவட்டம் முழுவதும், அதே போல் அரசு மருத்துவமனை அற்புதமாக மேம்படுத்தியிருக்கிறோம். இது மாதிரி மருத்துவமனை எப்படி இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அற்புதமாக மேம்படுத்தப்பட்டு இன்றைக்கி ஹார்ட் சர்ஜரி இங்கே பண்ணுறோம், இருதய அறுவை சிகிச்சை chennai தான் போயிட்டுருக்கோம். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை இங்கே பண்ணுறோம். 25 கோடியில் ஒரு கேன்சர் மிஷின் நம்ம எடப்பாடியார் மாண்பு முதலமைச்சர் வாங்கி கொடுத்துருக்காரு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி. கேன்சர் எல்லா ட்ரீட்மெண்ட் நடக்குது. அதே போல் ப்ரெஷர் வந்தால் சரி பண்ணக்கூடிய ஒரு 6.5 கோடிக்கு ஒரு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ஜிஹெச்சில் பண்ணுறோம். ஆகவே கோவை மாவட்டத்துக்கு என்னென்ன கட்டமைப்பு இன்னும் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் பில்டிங் புதுசாக கட்டி கொடுத்துருக்குறோம், எஸ்பி ஆஃபீஸ் பில்டிங் கட்டி கொடுத்துருக்குறோம், மாநகராட்சி பில்டிங் எல்லாம் கட்டி கொடுத்துருக்குறோம். அதே போல் எங்கெங்கே நகராட்சி, அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பேரூராட்சி பில்டிங்கு, எங்கே என்னென்ன புதிய பில்டிங் வேணும் கட்டி கொடுத்துருக்குறோம். அதே போல் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கு. 2011க்கு பின்னால் எங்கேயுமே கோவை மாவட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இல்லை அம்மாட்சி வந்ததுக்கு பின்னால் கோவை மாவட்டத்தில் குறிப்பாக கட்ட பஞ்சாயத்து இல்லை, நில அபகரிப்பு இல்லை, எந்த தொழிற்சாலையிலும் கடையிலும் வசூல் கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இவ்வளவு அதிகமான திட்டங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் நம்ம பேசிக்கலாம். ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் இன்றைக்கு வெள்ளூரில் வேலை நடந்துட்டு இருக்கு. இப்படி கோவை மாவட்டத்துக்கு இவ்வளவு வளர்ச்சி கொடுத்துருக்குறோம். அதே போல் இன்றைக்கு thirupur மாவட்டத்திலும் கூட்டு குடிநீர் திட்டம், ஸ்மார்ட் சிட்டி, பாலங்கள், சாலைகள் பல்வேறு திட்டங்கள் கொடுத்துருக்குறோம். தாலுக்கா எங்கெங்கே தேவையை கொடுத்துருக்கோம். கோவை மாவட்டத்தில் கொடுத்துருக்குறோம், அதே போல் அதிகமாக தாலுக்கா கொடுத்துருக்குறோம், அதே போல் thirupur இல் கொடுத்துருக்குறோம். அதே போல் நீலகிரி மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையம் பழுது பார்த்துருக்குறோம். அதே போல் எல்லா சாலைகளும் அகலப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீலகிரி மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி கொடுத்துருக்குறோம். thirupur க்கு ஒரு மருத்துவக் கல்லூரி மத்திய அரசில் பாரத பிரதமர் கேட்டு முதலமைச்சர் 11 மருத்துவக் கல்லூரி வாங்கி கொடுத்துருக்காரு. அதில் வந்து நீலகிரிக்கும் இன்றைக்கு thirupur க்கு இருக்குது. இப்படி என்னென்ன திட்டங்கள் தேவையோ அத்தனை திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம். அதாவது இந்த 10 ஆண்டுகளாக, குறிப்பாக இந்த 4 ஆண்டுகளாக எடப்பாடி வந்த பின்னால் என்ன கேட்டாலும் நம்முடைய மாவட்டங்களுக்கு வாரி வாரி கொடுத்துருக்கார். கேட்ட திட்டங்களை பூரா கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சாமானியர், இன்றைக்கு மக்களோட மக்கள் இருக்கக்கூடியவர், விவசாய முதலமைச்சர், இன்றைக்கு அற்புதமான திட்டங்கள், 6 பவுன் நகைக்கடன் தள்ளுபடி, 12,110 கோடி விவசாய கடன் தள்ளுபடி, இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 7.5% இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு, இப்படி என்னென்ன தேவையோ செஞ்சிருக்கார். அது மட்டும் 6 மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு 1 மணி 2 மணி பணியாற்றக்கூடிய முதலமைச்சர், யார் போனால் சந்திக்கக்கூடிய முதலமைச்சர், ஒரு சாமானியர் மீண்டும் நாட்டை ஆள வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள். குறிப்பாக நாங்கள் சொல்ல விரும்புவது, கோவை மாவட்டத்துக்குள்ள நாங்கள் வந்த பின்னால் நாங்கள் மனசாட்சியோட வாக்களித்த மக்களுக்கு நன்றி உணர்வோட பணியாற்றியிருக்கோம். இதுக்கு முன்னாடி எத்தனையோ அரசுகளாக இருந்தது, அவங்கெல்லாம் எதுவும் செய்யலை, நாங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கிறோம். ஆகவே கோவை மாவட்டத்தில் 11 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அதில் தெற்கு தொகுதி மட்டும் இன்னைக்கு கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறாங்க. 10ல் நாங்கள் நிற்கிறோம். 10 தொகுதியில் இரட்டை இலை சின்னத்திலும், அதே போல் தெற்கு தொகுதியில் தாமரை சின்னத்திலும், அதே போல் நீலகிரியில் 2 தொகுதியில் அதிமுக நிற்கிது, அதில் இரட்டை இலை சின்னத்திலும். அதே போல் ஒரு தொகுதியில் மட்டும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி நிற்கிது, அங்கே தாமரை சின்னத்திலும். அதே போல் thirupur இல் எடுத்துட்டால் இன்றைக்கு அதில் அவிநாசி இங்கே சேர்ந்தங்காட்டி அங்கே 7ல் ஒரு தொகுதி தாராபுரம் மட்டும் பாரதிய ஜனதா கட்சி, மீதியெல்லாம் இரட்டை இலை சின்னம். ஆகவே இந்த 21 தொகுதியில் இன்றைக்கு 3 தொகுதியில் கூட்டணி கட்சியும் 18 தொகுதியில் இரட்டை இலை சின்னம் இன்றைக்கு போட்டியிடுகிறது. இன்றைக்கு இவ்வளோ வளர்ச்சியை நம்ம கொடுத்துருக்குறோம். கோவை மாவட்ட மக்களுக்கு நல்லா தெரியும். அதே போல் கொரோனா பீரியட்லையும் கூட இன்றைக்கு அம்மா உணவும் இலவசமாக கொடுத்துருக்குறோம். எல்லா வீடுகளுக்கும் தேவையான எங்களால் முடிஞ்ச கழகத்தின் சார்பாக தேவையான மளிகை பொருள் கொடுத்தோம். அதே போல் காய்கறி கொடுத்தோம், முட்டை கொடுத்தோம். என்னென்ன தேவையோ மக்களுக்கு ஒரு இடர்பாடுகள் வரும்போது கூட மனசாட்சியோடு நாங்கள் பணியாற்றியிருக்கோம். ஆகவே அது மட்டும் இல்லை, இன்றைக்கு தேர்தல் அறிக்கை, அற்புதமான தேர்தல் அறிக்கை முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக அற்புதமான தேர்தல் அறிக்கை. தேர்தல் அறிக்கை இன்றைக்கு எங்களுடைய அரசு, அம்மாவுடைய அரசு சொன்னால் செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வருடத்துக்கு 6 சிலிண்டர், அதே போல் குடும்ப தலைவிகளுக்கு 1500 பணம், OAP 2000, washing machine ஒவ்வொரு குடும்பத்துக்கும், இப்படி பல்வேறு தேர்தல் அறிக்கை. அதே போல் இன்னும் சுய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, கேபிள் டிவி இலவசம், இப்படி பல்வேறு திட்டங்களை கொடுத்துருக்காங்க. தேர்தல் அறிக்கை சொன்னதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய அரசாக, நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சராக, ஒரு எளிமையானவர், ஒரு சாமானியர், கிராமத்தில் பிறந்து மக்களோட மக்களாக இருந்தவர் நாட்டை மீண்டும் ஆள வேண்டும். இன்றைக்கு மக்கள் அனைவரும் முடிவு செய்துவிட்டார்கள். ஆகவே கோவை மாவட்ட மக்களும், thirupur மாவட்ட மக்களும், அதேபோல் நீலகிரி மாவட்ட மக்களும் நீங்கள் எல்லாம் மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடியார் மீண்டும் ஆட்சிக்கு வர, திரும்பவும் விடுபட்ட திட்டங்கள் எல்லாம் தர நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக எங்களது கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, இந்த பத்திரிகை நண்பர்கள் நான் கூப்பிட்ட உடனே இங்கே வந்ததுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.
சார், தொடர்ந்து இந்த
எது
வழக்கு நேற்று பணப்பட்டுவாடா அப்படி இப்படின்னு வெவ்வேறு பகுதிகளில் இந்த வழக்கு பதிவு அதிமுக மேல ஆயிருக்கு.
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இந்த நம்முடைய அரசு இருந்தாலும் மத்தியில் இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா திமுக தான் நிறைய பேர் முக்கியமான புள்ளிகள் வீட்டிலலாம் இன்றைக்கு வந்து எல்லாருக்கும் நிறைய ஆவணங்கள் கைப்பற்றியிருக்காங்க. முக்கியமானவங்க போகிற இதுக்கு திமுக தான் முழுமையாக இந்த மிஸ்யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி கள்ள ஓட்டு போடுறது, இந்த மாதிரி பூரா திமுக தான். அதிமுக தொண்டர்கள் எதுவுமே அப்படியெல்லாம் கிடையாது, எந்த சூழ்நிலையும் கிடையாது. இப்போ வந்து அதாவது எல்லா பக்கம் போய் ஒரு நடுநிலைமையோடு செயல்படுறாங்க. இதுல திமுக சம்பந்தம் அதிகமாக இது பண்ணியிருக்காங்க. நன்றி.
கருத்து கணிப்புகள் எல்லாமே உங்களுக்கு எதிராக வந்தது.
கருத்து கணிப்புகளை பொறுத்தளவுக்கு கருத்து கணிப்புகள் வந்து கருத்து திணிப்புகள் தான். இன்னைக்கு 2011 சரி, 2016 சரி, எந்த கருத்து கணிப்புமே வந்து நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரோம்னு சொல்ல. இன்றைக்கு கள நிலவரம் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர மக்கள் அத்தனை பேர் முடிவு பண்ணிட்டாங்க. தாய் குலங்களும் அத்தனை பொதுமக்களும் முடிவு பண்ணிட்டாங்க. மீண்டும் கண்டிப்பாக நிச்சயமாக சாமானியர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் ஆவார். இனி குடும்ப கட்சிக்கு முற்றுப்புள்ளி. எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர். நன்றி, வணக்கம்.